ராசாத்தி உன்னை எண்ணி ரா பகலா கண் விழிச்சேன், ரா பகலா கண் விழிச்சேன், ராணி உன்னை கைப்பிடிச்சேன். ஏங்க புஷ்பவனம் குப்புசாமி சார், இதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? அப்பெல்லாம் சார் பாடுறப்ப அந்த கிராமிய பாடல்கள் அப்பா செம்மையா இருந்துச்சுங்க. அப்பெல்லாம் நீங்க அப்படி பாடிட்டு இருப்பீங்க சார், அந்த அளவுக்கு பாடிட்டு இருந்தீங்க. அப்பெல்லாம் உங்களை எல்லாத்துக்குமே பிடிக்கும் சார். ஏன்னா எளிய மக்களுடைய வலிய பாட்டா பாடுவீங்க. புஷ்பவன குப்புசாமியின் கிராமிய பாடல்கள் கேட்டு மகிழ்வீர். எத்தனை பாட்டு இருக்கு சார் அந்த தஞ்சாவூரை பத்தி பாடுற பாட்டு. சினிமால கூட ஒரு சூப்பரான பாட்டு பாடியிருக்கீங்களே, பறை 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 புத்தம் புது பாட்டெடுத்தா தாண்டவங்கோனே, என் ரத்தமெல்லாம் தீப்பிடிக்கும் தாண்டவ கோனே, தப்பெடுத்து அடிக்கையில தாண்டவ கோனே, என் தப்பு சத்தம் கேட்டிடுமா தாண்டவ கோனே. அதெல்லாம் கேட்கும் போது அப்படியே சாமி வந்து ஆடுற மாதிரி இருக்கு சார். ஆ, நீங்க நடிக்கிற அளவுக்கெல்லாம் இருக்காதுங்க சார், உண்மையாலுமே அப்படிதான் இருக்கும். ஏன் திடீர்னு புஷ்பவனம் சார் இப்படி பேசுற அப்படின்னு நினைக்கிறீங்களா? எல்லாம் அந்த பாட்டு நிகழ்ச்சிக்கு போய் சாரு பண்ண பா அந்த பர்ஃபார்மன்ஸை பார்த்து தான். ஜட்ஜு சார் நீங்க ஜட்ஜு. ஜட்ஜுனா உணர்ச்சி வசப்பட்டு ஒரு செயலை செய்யறது இல்லைங்க சார். அழுகலாம், சிரிக்கலாம், பாராட்டலாம், நடிக்க மட்டும் கூடாது. நீங்க நடிச்சிட்டீங்க அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும் சார். ஏன்னா கையில இருந்த மைக்கு கீழே விழுகாம கட்டியா புடிச்சுக்கிட்டீங்க, நீங்களும் கீழே விழுகாம கட்டிமா நின்னுக்கிட்டீங்க. ஏன்னா மைக்கு கீழே விழுந்துச்சுன்னா நீங்க நார்மல் மோடுக்கு வந்ததும் என்னை மன்னிச்சுக்கங்க ஹலோ அப்படின்னு சொல்ல முடியாதுல்ல. எங்க சாமி வந்ததெல்லாம் நமக்கு வருத்தம் இல்லை, உங்களுக்கு வந்துச்சேங்கிறதா வருத்தமா இருக்கு. ஏன்னா காலங்காலமா சாமி வந்துகிட்டே தானே இருக்குது. ஆனா அனிதாவுக்கு மட்டும் ஏன் வரலன்னு எனக்கு இன்னைக்கு வரைக்கும் தெரியலைங்க. உங்களை விட அதிகமான பக்தி பாடல்களை எல்லாம் கேட்டுட்டு உட்கார்ந்துட்டு இருந்த எந்த ஜட்ஜுக்குமே சாமி வரல. அதுவும் ஞானப்பழத்தை பிழிந்து அப்படின்னு நம்ம ஸ்ரீனிஷா பாடும்போது நம்ம சுபா மேடம் இப்படியே கையை வச்சு தியானத்துக்கே போயிடுவாப்ல. அந்த தியானத்தை முடிச்சு வெளியே வந்து நாங்கெல்லாம் கொடுத்து வச்சவங்க இந்த குழந்தை இந்த பாட்டை பாடி நாங்கள் கேட்கறதுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியே தலை சாய்ந்த ஒரு வணக்கத்தை போடுவாங்க பார்த்தீங்களா, அவ்வளவு நல்லா இருக்கும். அது உணர்வு, அது உணர்வு, அது வேணும், ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு எல்இடி ஸ்க்ரீன்ல சாமி பாட்டு போட்டதும் அந்த போட்டோ முன்னாடி வந்ததும் நீங்க சாமி வந்து ஆடுறீங்கன்னா இதே ஸ்டேஜில் ஐட்டம் சாங்குன்னு ஒன்று வைப்பாங்க. மிஸ்டர் குப்புசாமி சார் என்ன பண்ணுவீங்க? சினிமா பார்த்து சாமி வர்றது தப்பு அப்படின்னு சொல்லி கொடுக்க வேண்டிய இடத்துல இருக்கிற நீங்க உண்மையாலுமே சாமி வராது அப்படின்னு சொல்ல வேண்டிய இடத்துல, அதாவது அறிவியல் உலகத்துல இருக்கிற நீங்க என்னங்க குப்புசாமி சார் இப்படியா ஆடுறது? தமிழ்நாட்டில் இந்த ரெண்டு மூணு நாளாக சாமிங்க பிரச்சனை பெரும் பிரச்சனையா இருக்கு சார். ஒரு குரூப்பு முருகன் மாநாட்டை நடத்திய தீருவோம் அப்படின்னு சொல்றாங்க. சரி, யாரை வச்சு நடத்துவீங்கன்னு கேட்டால் சம்பந்தமே இல்லாம ஊபியோட சிஎம்மையும் ஆந்திராவுடைய டெபுட்டி சிஎம்மையும் கூப்பிட்டு நடத்துவாங்களாமா. முதல்ல இந்த ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் முருகன் யாருன்னே கேட்கணும். அதிகபட்சமா அவங்களுக்கு முருகனை பத்தி என்ன தெரியும்? பழம் கிடைக்கலங்கிற கோவத்துல பழனிக்கு போன பையன் அப்படிங்கிறது மட்டும்தான் தெரியும். அன்னைக்கு சுயமரியாதை இல்லைன்னு தெரிஞ்ச உடனேயுமே எனக்கு தனிநாடு வேணும்னு கேட்டவர் தான் முருகன்னு இவங்களுக்கு சொல்ல தெரியாது. அதுவும் முருகன் பேசுனதா நாகராஜன் எழுதுனதுல ரொம்ப அழகா இருக்குமுங்க. நீங்கள் எல்லோரும் சேர்ந்து, யாரு நார்த் இந்தியாவில் இருக்கிற எல்லாரும் சேர்ந்து என்ன ஏமாத்த பார்க்குறீங்க? காம்படிஷனுடைய கண்டிஷனாக ஒன்றா சொல்கிறீங்க. சரி, அப்ளை பண்ணலாமேன்னு போனால் கொஸ்டின் பேப்பரில் இருக்க கொஸ்டின்ஸ் எல்லாம் அவுட் ஆஃப் சிலபஸாக இருக்குது. எனக்கு சொல்லி கொடுத்தது உலகத்தை சுற்றுனா உலகத்தை சுத்துங்கிறது மட்டும்தான் அர்த்தம். ஆனால் சென்ட்ரல் போர்டை பொறுத்த வரைக்கும் அப்பா அம்மாவை சுற்றினாலே போதுங்கிறது எங்களுக்கு தான் சொல்லி கொடுக்கலையே. ஏன்னா நாங்கள் உண்மையாக தான் இருக்கிறோம், அவங்க கொஞ்சம் நெக்கு போக்காக தான் இருப்பாங்க. ஏன்னா உடல் உழைப்புங்கிறது கொஞ்சம் கஷ்டம்தானே. யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு கூட ஈஸிங்க. கேடிஎம் பைக்கோ ராயல் என்ஃபீல்டோ எடுத்து பெட்ரோலை போட்டு ஜாலியாக லடாக் வரைக்கும் போயிடலாம். அன்னைக்கு மயில் மேலே ஏறித்தான் போகணும், ஏன்னா மயில் வாகனன். அன்னைக்கே தனிநாடு கேட்டு கோச்சிட்டு போன எங்க மயில் வாகனனை சமாதானப்படுத்த வராங்களாமா. எங்க அவ்வைனாலேயே முடியல. அந்த அவ்வைக்கிட்டேயே சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமான்னு கேட்டு அமிச்ச ஊரு தான் நம்ம முருகே. உள்ளபடியே முருகனோட பெருமையை பேச மாநாடு நடத்தணும்னா அவங்க நார்த் இந்தியாலெல்லாம் நடத்தணும். எங்கே தான் எங்களுக்கு ஏகப்பட்ட முருகன்கள் இருக்காங்கல்ல. இந்த எல் முருகன்ல ஆரம்பிச்சு முருகன் வரைக்கும் ஒரு முருகன் அப்படி, இன்னொரு முருகன் தமிழ் கடவுள். இந்த தமிழ் கடவுளுக்கு தமிழ்ல தான் சொல்லணும்னு மலையாளி வேற வந்திருக்காங்க. அந்த மலையாளியை இவ்வளோ நாள் இல்லாம இதை தூக்கிட்டு வந்திருக்கிறாருன்னா பிஜேபிக்கு ஒரு ஆபத்துன்னு அவர் சும்மா இருப்பாரா? அப்படி சைமன் மாதிரி தான் நம்ம குப்புசாமி சாரும் மாறி போயிட்டாரு. எனக்கு என்ன சந்தேகம்னா, இப்ப ஏன் இவங்களும் சேர்ந்து பக்தி இசையை பரப்புறாங்கன்னு தான் புரியல. இந்த வாரம் போட்டு அடுத்த வாரம் மெலோடி சாங்கை போட்டு அதுக்கு அடுத்த வாரம் லவ் சாங்கை போட்டு அப்புறமா கூட பக்தி சாங்ஸை போட்டிருக்கலாம். சரி, எல்லாத்துக்கும் திடீர்னு பக்தி பரவசமாயி போச்சு. குப்புசாமி சாருக்கு பக்தி வந்தது நீங்க பார்த்துருப்பீங்க, இருந்தாலும் இன்னொரு தடவை பார்த்துக்கோங்க.
Sorry sorry
ஐயா, நீங்க ஓகே ஐயா?
இதே டைம்ல தான் ஜீ தமிழ்லையும் பாட்டு நிகழ்ச்சி நடக்குது. அங்க ஒரு பையனுக்கு பாட வராம நிக்கிறா. அப்படி எனக்கு தெரிஞ்சு சரஸ்வதி சபதத்துல வர சிவாஜி மாதிரி தான் இருக்கிறாரு. சரஸ்வதியே வந்து பையன் நாக்க பிடிச்சி இழுத்து பாட வச்ச மாதிரி அப்படியே விஜய் பிரகாஷ் இறங்கி போய் பையன் பக்கத்துல நின்று பாட்டு உன்னால பாட முடியும் சொல்லு, ஆ அலோ, வீட்டில் இருக்கிற மாதிரியே பாடு, ஆ அலோ, அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி அப்படின்னு நம்ம சிவாஜி பாடின மாதிரியே பையன் பாடினா கேட்டு நமக்கு சிலுத்து போச்சு.
ஜாலியா நின்னுண்டு வீட்டுல பாடின மாதிரி. எதுக்கு ஒன்னும் பயமே இல்லை. ஹலோன்னு சொல்லு.
Hello sir.
பாட்டு வராம திக்கி நிக்கிற அந்த பையன் தோல்ல கைய போட்டு நீ பாடுன்னு சொன்ன அவர் எங்க? சாமியே வந்து ஆடிக்கிட்டு இருந்த சனத்துல இருந்து பாடி மேல வந்த குப்புசாமிக்கு சாமி வந்து ஆடினது எங்க? ஏங்க குப்புசாமி, அறிவால படிச்சீங்க, திறமையால பாடினீங்க, அப்படியே பாடிட்டு போறதை விட்டுட்டு எதுக்கு இந்த நடிப்பெல்லாம்? இதெல்லாம் நல்லாவா இருக்கு? இல்லை நல்லாவா இருக்குன்னு கேட்குறேன். ஒருவேளை அனிதா குடும்பத்துல யாராவது இதை பார்த்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏற்கனவே உங்க மேல இருக்கிற பிரச்சனை என்னவா மாறும் தெரியுமா? தேவையா இது நமக்கு? அறிவாலையும் திறமையாலையும் குரல் வளத்தாலையும் முன்னேறிய குப்புசாமி குப்புசாமி பாடுற பாட்டெல்லாமே எங்களுடைய பாட்டா இருக்குன்னு நாங்கெல்லாம் நினைச்சு கேட்டு எங்களால வளர்ந்த குப்புசாமி பொசுக்குன்னு பிஜேபி பக்கம் போய் நின்று சுவாமி வந்து ஆடினதுதான் ரொம்ப கவலைக்கிடமா இருக்கு மிஸ்டர் குப்புசாமி. வேண்டாங்க, உங்களை நடிக்கிறதுக்கு அங்கே கூப்பிடவே இல்லை. ஒருவேளை உண்மையாலுமே உங்களுக்கு ஃபிக்ஸ் வந்துச்சுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நியூரோ சர்ஜனை போய் பாருங்க. நரம்புல ஏதாவது பிரச்சனை இருக்கும், இப்போவே ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சிருங்க. பெராலிசிஸ் ஆயிர போது. ஏன்னா நீங்கள் இன்னும் நிறையா பாடல்களை பாடணும். கிராமிய பாடல்களை கிராமிய மண் மனம் மாறாமல் பாடணும் குப்புசாமி அவர்களே. கிராமத்தில் இருக்கிற சாதியை ஒழிக்கிறதுக்காகவும் பாடணும், அதுவும் தெரியுமா? உடனே யாராவது வந்து கிராமத்தில் மட்டுமா சாதி இருக்குது, டவுனில் இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிராமமோ டவுனோ மெட்ரோவோ எங்கே இருந்தாலும் அது இந்தியாவில் தானே இருக்குது. நம்மெல்லாம் இந்தியாவில் இருக்கிற வரைக்கும் ஜாதி இருந்துக்கிட்டே தான் இருக்கும் போல. அப்போ ஒவ்வொருத்தங்களும் அவங்க அவங்க இடத்துல இருந்து தான் சாதியை ஒழிக்கணும். கிராமத்தை பற்றி பாடுற குப்புசாமி கிராம கிராமத்தில் இருக்க சாதிய ஒடுக்குமுறைகளை பற்றியும் பாடணும். யூடியூப்ல பேசிட்டு இருக்க நான் உட்பட எல்லா பெண்களும் பெண் ஒடுக்குமுறைக்கு எதிராக பேசணும். இப்படி ஒவ்வொருத்தங்களும் அவங்கவுங்க தளத்திலிருந்து சமத்துவத்தை நோக்கி பேசிக்கிட்டே இருக்கணும். நாம எல்லாரும் சமூக நீதிக்காக பேசிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த சமத்துவம் அப்படியே கொடி மாதிரி மேலே வருங்க. சமத்துவமா மேலே வந்ததுக்கு அப்புறம் சகோதரத்துவமா எல்லா பக்கமும் கொடி பட்டொலி வீசி பறக்குங்க. அப்படி பறக்கும்போது இங்க இருக்கிற எல்லாரும் எப்படி இருப்போம்? புன்னகையோட இருப்போங்க. அந்த புன்னகையை நோக்கிய நம்மளுடைய பயணம் எப்பவுமே இருக்கணும்னு நம்ம புன்னகையோட வாழ்த்திக்கலாம். நீங்களும் புன்னகையோட வாழ்த்திக்கிட்டே இருங்க. நம்ம புன்னகை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆதரவுகளை கொடுத்துக்கிட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.